இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ இயர்ன்றதுனால சில பேருக்கு வந்து சாப்பாடு உணவு வந்து சு இலவசமாக கொடுத்தோம் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம ட்ரஸ்ட்டோட சேனல் நேம் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ட்ரூ ஃபாதர் என்ற யூ ட்ரஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் டுவெல் ஏ டர்பனு சிஎஸ்ஆர் எல்லாமே அப்ளை பண்ணி வாங்கியிருக்கோம் மக்களுக்கு உதவி செய்யணும் என்ற எண்ணத்தில் தான் இது ஓப்பன் பண்ணியிருக்கோம் உங்களோட முழு சப்போர்ட்டும் இந்த சேனலுக்கு கொடுங்க தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதி கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாசி தாலுக்காங்க எச்சூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க பாருங்க புஞ்சை ரெட் சாயில் மண் இதாங்க நம்ம பவுண்டரி நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது அறுபத்தொரு சென்ட்டுங்க ஒரு சென்டின் நிலை முப்பதாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாரு நம்ம வந்தாசி டூ செய்யார் போகிற மெயின் ரோட்லேருந்து எச்சூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வருது அருமையான சைட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வை வைப்பதற்கு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டுப்பண்ணை கோழி பண்ணை வைப்பதுக்கு தரமான சைட்டு இடம் அறுபத்தோரு சென்ட்டுக்கு ஒரு சென்டின் விலை ரூபாய் ஓனர் சொல்கிறாரு விலை விபரங்களை ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க அருமையான சைட் மிஸ் பண்ணுறாதீங்க இது ஒரு புஞ்ச டாக் மட்டும் தெளிவாக இருக்குது உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் வச்சு தரோம் வந்தாவசிலேருந்து நம்ம சைட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் செய்யார் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும் சென்னை கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் வருங்க உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரும் அருமையான சைட்டு வந்தாவாசி ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பொடிச்சிருந்தா வான்ட்டு பேசிக்கலாம் அறுபத்தோரு செண்டுங்க ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க இந்த த சைட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நூறு அடி வருதுங்க இடம் வந்து ஸ்கொயராக தான் வருது இடம் பெண்டு கிண்டு கிடையாதுங்க அருமையான சைட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டணி வந்து காமிக்கிறேங்க இடம் தான் பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்